jothi sri peedam Sri சித்தாலயாவின் அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். மாந்திரிகத்தின் மாயவலை இந்த கண்டென்ட்டில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனிமையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் வலைதளம் மூலமாக தொடர்பை ஏற்படுத்திக்கிட்ட ஒரு வாலிபனுடைய கதை. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்களா அல்லது பிரிஞ்சாங்களா, இதால் என்ன பாதிப்பு நடந்தது, இதை பற்றி தான் கொஞ்சம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் மாந்திரிகம் அந்த பெண்ணுக்கு எப்படி கை கொடுத்தது, அதே சமயம் எப்படி மாந்திரிகம் ஏமாத்துச்சு, இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்க போகிறோம். எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் காலில் ஒரு பெண்ணுடைய குரல், ஐயா நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயத்தை சொல்லணும், அதுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ண முடியுமா பாருங்க ஐயா அப்படின்னாங்க. என்ன விஷயம் சொல்லுமான்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்ன விஷயங்கள், ஐயா நான் என் கணவனை விட்டு பிரிஞ்சு சில நாட்களாக தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதாவது வருடங்கள் கணக்கில் ஆக போகுது, அப்படி நான் தனியாக தான் வாழுறேன். ஆனால் எனக்குன்னு வந்து ஒரு 6-7 வயசில் குழந்தை இருக்கா. இப்போ எனக்கு சமூக வலைதளம் மூலமாக ஒரு பையன் தொடர்பில் இருக்கான். அந்த பையன் கடந்த ஓராண்டு காலமாக என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா இப்போது என் லைனில் இல்லாமல் போயிட்டான் ஐயா. ஏன்னு எனக்கு தெரியல. அதே போல் நான் எப்படி கணவனை பிரிஞ்சு வாழறனோ அதே போல் அவரும் அவருடைய மனைவியை பிரிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா என்கிட்ட சொன்னார். காரணம் என்னன்னு கேட்டதுக்கு, திருமணம் நடந்து 4 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கேன், அதனால என் மனைவிக்கு என் மேலே ஒரு வெறுப்பு, என்கிட்ட அப்பப்போ சண்டை போட்டுக்கிட்டு என்னுடைய மாமியார் வீட்டுக்கே போயிடுறா. நான் வந்து வெளிநாட்டில் வேலையில் இருக்கேன், வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் வந்து வீட்டுக்கு வந்து போகிறேன், அதனால் எனக்கு அவளுக்கு ஒரு அந்யோன்யமே இல்லாத வாழ்க்கையாக இருக்குது இப்படின்னு சொல்லிவிட்டு என்கிட்ட பழக ஆரம்பிச்சிட்டாங்க. சரிம்மா, எனக்கு தேவையான சில விஷயங்கள் அனுப்பி வைம்மா, நான் அந்த விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு நான் இந்த பையன் எப்படி உங்களுக்குள்ளே எப்படி செட் ஆகுமா இல்லைன்றதெல்லாம் சொல்கிறேமான்னு சொல்லிவிட்டு அந்த பெண் எனக்கு அனுப்பி வைத்த விஷயங்களின் அடிப்படையில் அதை வச்சுக்கிட்டு நான் பிரசன்னம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சுது. எந்த பையன் தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு வாழலை, சம்பாதிக்கிற சம்பாத்திய மொத்தத்தையும் தன்னுடைய குடும்பத்துக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னும், அதே சமயம் இவன் இந்த மாதிரி தனிமையாக வாழக்கூடிய பெண்களை குறி வச்சு இவன் வலைதளம் மூலமாக பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து காசை பிடுங்கி சாப்பிட்றவன். இந்த தகவல்களை அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட நான் சொன்னேன். ஆனால் அந்த பொண்ணு, ஐயா எனக்குள்ள சிக்கலை நீங்கள் புரிஞ்சுக்கணும், நான் கடந்த ஒரு வருஷமாக இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற விஷயத்தினால என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க பல வரன்கள் எனக்காக பார்த்தாங்க, வேறு கல்யாணம் பண்ணிக்கம்மா, ஏன்னா நீ உன் கணவனை வேண்டான்னு சொல்லிட்ட, அவன் சரியில்லாத ஆள், நீ வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வளர்த்தவங்க, அதாவது தாய் தந்தையாலே அந்த பெண் நிறைய ஒரு கொடுமைகள் அனுபவிச்சிருக்கா, கணவனால் அதை விட கொடுமை சொல்ல முடியாத கொடுமையை அனுபவிச்சிருக்கா. இப்படிப்பட்ட அந்த பெண்ணுக்கு தன்னுடைய அத்தை மாமா அவங்க தான் ஆதரவாக இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஆதரவில் தான் இருக்கா. அவங்க வலியுறுத்தி என்ன சொல்கிறாங்கன்னா, வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்குமான்னு சொல்லும்பொழுது இவ தட்டி கழிக்கிறா. ஏன்னா இந்த பையன் கூட தொடர்பில் இருக்கா இல்லைங்களா. அப்போ தட்டி கழிச்சுட்டு இந்த பையனை பற்றி எடுத்து சொல்கிறா. இந்த மாதிரி அவனும் நம்ம மதத்தை சார்ந்த பையன்தான், அவனை நான் திருமணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன், அவனுக்கும் வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிடுறான். ஏன்னா கல்யாணம் ஆகி அவன் பிரிஞ்சிருக்கான் அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடாதுன்றதுனால கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிடுறான். இதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, உறவினர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து சரிம்மா அந்த பையனை எங்ககிட்ட பேச சொல்லு அப்படின்றாங்க. அப்போ தான் இவன் ஒரு முடிவுக்கு வந்து இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன், அதனால் நீ என் வீட்டில் பேசு, என்னுடைய பெரியவங்க கிட்டலாம் பேசு, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கும்பொழுது அவன் அதோட ஃபோன் காலை கட் பண்ணிட்டு போனவன் தான் லைனில் வரவே இல்லை. அதனால தான் இந்த பெண் மாந்திரிகத்தை நம்பி என்கிட்ட இந்த பொண்ணு வர்றதுக்கு முன்னாடி இவனை பேச வைக்கிறதுக்கும் இவனை நேரடியாக வரவழைக்கிறதுக்கும் வேறு வேறு மாந்திரிகவாதிகள்லாம் போய் பார்த்துருக்காங்க. நாளைக்கே வர வச்சு தரேன், உடனே பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய தொகையை ஏமாற்றிருக்காங்க. அதே சமயம் இன்னும் ஒரு இடர்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த 6-7 வயசு பெண் குழந்தை, இந்த குழந்தைகிட்டையும் சொல்லிட்டா இதுதான் உன் அப்பா, இதுக்கு மேலே இவரோட தான் நம்ம வாழப்போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டா. இந்த ஆசையை அந்த குழந்தையும் வளர்த்துக்கிடுச்சு. அந்த குழந்தையும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டா, அம்மா எப்பம்மா அப்பா பேசுவார், என்னம்மா அப்பா பேசுறது இல்லை அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டா. அது அந்த பெண்ணுக்கு வந்து வேணும்னு சொல்லி ஒரு புருஷனை தேடி விட்டுட்டு வரல, அதே போல் வேணும்னு தேடி ஒரு புருஷனை தேடிக்கிட்டு அவள் போகலை. அவள் வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே ஒரு விபத்து மாதிரி தான் நடந்து போச்சு. ஆசைக்கு அடிமையாகி போய் அவனை வந்து நமக்கு அவனை அடைஞ்சே தீரணுன்ற ஒரு வெறியில் அந்த பெண் மாந்திரிகவாதிகிட்ட பல பேர்கிட்ட பல தொகையை இழந்திருக்கா. அப்பா நீங்கள் எப்படியாவது அவனை என் லைனில் வர வைங்க, அது ஒண்டி போதும் எனக்கு அப்படின்னா. நான் ஒரு டைம் சொன்னேன், அந்த டைமில் அவன் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டான். திரும்பவும் வழக்கம் போல் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்டிஷனில் என்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு நான் சொன்ன விஷயம், அம்மா அவன் சரியில்லாத நபர்மா, நீ அவனை மறந்துரு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லும்போது இந்த பெண் நம்பலைன்றதை விட இந்த சூழ்நிலையால் ஏற்றுக்க முடியல நான் சொன்ன வார்த்தையை. அதால் என்ன சொல்லிட்டா, எப்படியாவது அவனை இந்தியாவுக்கு வரவழைக்கணும் அப்படின்னு சொல்கிறா. அவனுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் லீவே விடுவாங்க. அந்த டைமில் தான் அவன் வந்து போகிறவன். ஆனால் இந்த பெண்ணும் இடையிலேயே அவன் வரணும், அதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்கிறான்.
நானும் பிரசனத்தை பார்த்துட்டு சரிம்மா இதுக்கு நான் ஒத்துக்கிறேன், இத்தனை நாள் வரவழைச்சி தரமான்னு சொல்லிட்டு வரவும் வச்சுட்டேன். நான் சொன்ன டைமுக்கெலாம் வந்துட்டான் அந்த பையன். இதுக்கு நடுவில் நான் சொன்ன தேதியில் இந்த பையனை வர வச்சு கொடுத்தேன் பார்த்தீங்களா. அப்போ என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, வரவழைச்சதுக்கப்புறமும் நான் இந்த பொண்ணுக்கிட்ட இந்த பையன் இவளுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அளவில் ஒரு சில விஷயங்களை நான் பண்ணேன். அதே சமயம் வந்து தங்கியிருந்த அந்த 3 நாட்களில் இந்த பெண் வீட்டில் இருந்து சமைச்சு உணவு கொண்டு போகிறேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தா அவன் சாப்பிடாமல் இருந்திருக்கான். வந்த அன்னையிலேருந்து இந்த பொண்ணு ஏதாவது கொடுத்தா சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டான். ஏன்னா ஏன் வந்தனே எனக்கு தெரியல, எப்படி நான் வந்தேன், இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து நான் வந்து உன்னை பார்க்கணும்னு வர வேண்டிய அவசியம் என்ன எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் அவன் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆனால் 3 நாள் இருந்துட்டான், இந்த பெண்ணுடைய கலந்துட்டான். அவன் வந்து நம்ம கூட கலந்து பேசி நம்ம கூட ஏதாவது உறவாக இருந்தாலாவது நம்ம கூட வாழ்க்கையில் வாழ்வானோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இந்த பெண்ணுக்கு. அந்த ஆசையில் தான் என்கிட்ட வரவழைச்சி தர சொன்னான். நானும் வரவழைச்சி கொடுத்தேன். ஆனால் வந்தவன் ரொம்ப உஷாரான பேர் வழியாகவே இருந்திருக்கான். உஷாராகவே இருந்ததுக்கு காரணம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் இந்த மாதிரியான விஷயங்களில், மாந்திரிக விஷயங்களில் கை தேர்ந்தவங்களாக இருந்தாங்கன்றது தான் காரணம். இதையும் அவன் பின்னால் எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போய் இந்த மாதிரி செய்வாங்களாம் அப்படின்லாம் இந்த பெண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் இவன் ஊருக்கு போனதுக்கப்புறமா நான் சொல்லிட்டேன், அம்மா இந்த பையனுக்காக இனி ஒரு ரூபா காசு செலவு பண்ணாதம்மா, அது தப்பாக போய் முடியும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த பொண்ணு நிறுத்ததா இல்லை. அவனுக்கு கார் ரிப்பேரு, அது ரிப்பேரு, இது ரிப்பேருன்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போதெல்லாம் அவனுக்கான தொகையை போட்டு விட்டுட்டு இருந்தா. காரணம் என்னென்னா, இவ தன்னுடைய உறவினர்கள்கிட்டையும் தன்னுடைய மகள்கிட்டையும் இவர் தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறவர்ன்றதை காட்டி ஆணித்தரமாக நம்பிக்கிட்டு இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு காரியத்தில் ஈடுபட்டார். இதனால் அவ மேலும் மேலும் கடங்காரியாகி செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலையும் லாஸ் ஆகி போய் இன்றைக்கி ரொம்ப ஒரு கொடூரமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கா. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுலேயுமே அவசரப்படாதீங்க. சில அவசரமான விஷயங்களை ஆலோசனை பண்ணி செய்யுங்க. நான் திரும்ப திரும்ப சொன்னேன் அந்த பொண்ணுக்கிட்ட, அம்மா இவனுடைய வாழ்க்கை இப்படி தான், இவன் உனக்கு வாழ்க்கைக்கு உதவ மாட்டான், இவனை நீ வேணா அனுபவிச்சுட்டு விட்டுடலாம், அவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்றத நான் சொல்லியும் கூட நம்பாமல் இந்த பொண்ணு அவன் மேலே ரொம்ப ஆசை வச்சு அதால் இவ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு ஆளானது தான் மிச்சம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடந்தது. இவளுடைய கணவனுக்காக வாங்கின கடன், இவளுடைய தொழிலுக்காக வாங்கின கடன், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் கழுத்து நெருக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொரு பக்கம் இவளுடைய உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து இவளுக்கு பகையாகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சில முறைகளை இந்த பெண்ணுக்கு சொன்னேன், இந்தந்த முறைகளில் நீ செஞ்சீன்னா அவனை அடைய முடியும் அல்லது சுத்தமாக உனக்குள்ளார வச்சுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். அந்த முறைகளை அந்த பெண்ணால் செய்ய முடியலை. அது அவளுடைய துஷ்ட சக்திகள் அவளை ஆட்டி வச்சதனுடைய காரணம்தான். அவளுக்கு வேண்டாத எதிரிகள் அவளை அந்த மாதிரி நிலைக்கு தள்ளதனுடைய காரணம் தான்றதை ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாந்திரிகம் என்பதை அடிப்படையிலிருந்து கற்றுத்தேரணும். ஒரு நாள் வித்தை கிடையாது இது. அதே போல் இந்த மாந்திரிகம் என்பது பிராப்தம் இருக்கவங்க மட்டும்தான் கற்றுக்க முடியும். சித்த வைத்தியமும் அப்படி தான். பக்திக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் சித்த வைத்தியத்துக்குள்ளே வர முடியும், மாந்திரிகத்துக்குள்ளே வர முடியும். இந்த பக்தின்ற மார்க்கத்துக்குள்ள மனம் ஒருநிலைப்படலை அப்படின்னா இதுக்குள்ளாரெல்லாம் நீங்கள் வரவே முடியாது. எல்லாரும் கற்றுக்கலாம் அப்படின்றது இல்லைங்க. இது ஒரு தொழில் இல்லை, இது ஒரு நிலை. இந்த நிலையை அடையணும்னா படிப்படியான நிலைகளை நீங்கள் அடையணும். இவங்களுடைய மதத்தை சார்ந்த ஒரு அத்தை, அதாவது இவங்களுடைய உறவினரான ஒரு அத்தை வேறு மதத்துக்கு மாறிட்டாங்க, அதாவது இந்து மதத்துக்கு மாறிட்டாங்க அவங்க. அந்த அத்தை இப்போ அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருக்காங்க. இந்த பெண்ணும் இந்து மதத்தினுடைய மார்க்கத்தின் வழியில் வந்திருக்கா. இதுதான் உண்மையான நிலவரம். நல்லா இருப்பா. இது சித்தர்களின் அருளால் நிச்சயமாக நடக்குன்றதை நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இதே போல் இன்னொரு உண்மை சம்பவத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன்.